என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அற்புதமானவர். இந்த வேதத்தை போல அற்புதமான புத்தகம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. மற்ற புத்தகங்கள் அறிவை தரும், வேத புத்தகமோ அறிவையும் தரும், அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கும். வாழ்க்கை பாடத்தை படித்துக் கொண்டிருக்கிறீர்களே, எப்படி செயல்படுத்த போகிறேன் என்று கவலைப்படாதிருங்கள். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் ஜீவனாயும் ஆவியாயும் இருக்கிறதுனால் உங்களுக்கு ஆற்றலையும் நிச்சயமாகவே கொடுக்கும். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாழ்க்கையில் பல வேளைகளில் வெற்றியை பெற்று வெற்றி கொடி ஏற்றுகிறீர்கள். ஆனால் சில வேளைகளில் தோல்வியையும் தழுவி இருக்கிறீர்கள். படிப்பில் தோல்வி, வேலையில் தோல்வி, வாழ்க்கையில் தோல்வி, இப்படி பலவிதமான தோல்விகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். அப்படிப்பட்ட தோல்வியின் நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று ஞானி எழுதி வைத்திருக்கிறார். பிரசங்கியின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். வசனம் மிக அழகாய் சொல்லுகிறது. வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். ஆண்டவர் உலகத்தில் ரெண்டு விதமான வாழ்க்கை காலங்களை வைத்திருக்கிறார். ஒன்று வாழ்வு காலம், அதாவது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் நிறைந்திருக்கிற ஒரு காலம். அந்த காலத்தில் நன்மையை அனுபவிக்க வேண்டுமா? சிலர் பாருங்கள், வாழ்க்கையெல்லாம் ஓடி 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 உழைப்பார்கள். ரிட்டையர்மெண்ட் வருகிற வரைக்கும் ஓடி ஓடி உழைப்பார்கள். எதையுமே அனுபவித்திருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்ததெல்லாம் அரசாங்கத்திற்கோ தனியார் நிறுவனத்திற்கோ ஓடி ஓடி உழைத்து ஓடாக தேய்ந்திருப்பார்கள். அவர்களை பார்த்து, வயது 60 விட்டதே, நீங்கள் இந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கிறீர்களா என்றால் அங்கெல்லாம் போறதுக்கு எனக்கு எங்க நேரம் என்று சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் உழைத்து சம்பாதித்து உங்கள் பிள்ளையை காப்பாற்றுகிறதுக்கு மாத்திரம் அல்ல வாழ்க்கை. நீங்களும் சில நன்மைகளை அனுபவிக்க வேண்டும். நன்றாய் சாப்பிட வேண்டும். பிள்ளைகளை அழைத்து கொண்டு ஒரு நல்ல ஹோட்டலுக்கு ஒரு நாள் நீங்கள் போகலாம், வெளியூர்களுக்கு போகலாம், விடுமுறை நாட்களிலே எங்கேயாவது பிள்ளைகளை அழைத்து செல்லலாம். வாழ்க்கையில் சற்று பணத்தை செலவழித்து சில நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க தயங்கவே கூடாது. திருமணமான ஒரு தம்பதியரை ஒரு நாள் சந்தித்தேன். அந்த மகளை பார்த்து கேட்டேன், மகிழ்ச்சியா இருக்கிறாயா என்று. அவள் சொன்னாள், எங்கே மகிழ்ச்சியா இருக்கிறது, என் கணவருக்கு ஏராளமான கடன். அவர் வேலை முடித்து வரும்பொழுதே அந்த கடனை பற்றி தான் பேசிக்கொண்டு வருவார். நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று சொன்னாள். நான் கேட்டேன், ஒரு வருடம் தான் ஆகிறது, மகிழ்ச்சியாக இல்லை என்று சொல்லுகிறாயே மகளே, உன் கணவரிடத்தில் சொல்லு, கடனை எப்படியும் அடைத்து விடலாம், ஆனால் சந்தோஷமா இருக்க வேண்டிய நாட்களில் கவலையா இருக்கக்கூடாது என்று சொல் என்று அந்த மகளுக்கு புத்தி சொன்னேன். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்தீர்கள். பிள்ளைகளே, பெற்றோரோடு கூட நீங்கள் இருக்கிற காலம் கொஞ்ச காலம்தான். அந்த காலத்தில் பெற்றோரிடத்தில் இருக்கிற குறைகளையே பார்த்து பார்த்து அவர்களை குற்றப்படுத்தி தகாத வார்த்தைகளினால் சண்டையிட்டு ஆசீர்வாதமான நாட்களை இழந்து போகாதீர்கள். தகப்பன் வீட்டில் நீங்கள் வாழுகிற நாட்கள் சந்தோஷத்தின் நாட்கள். எல்லாருக்கும் அப்படி சூழ்நிலைமை இல்லாது இருக்கலாம், ஆனாலும் அதிலும் நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். சரி, ரெண்டாவது, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய் என்று சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில் தோல்வி வரும் பொழுது உலகமே இடிந்து விட்டதை போல நீங்கள் உடைந்து போய்விடக்கூடாது. கப்பல் கவிழ்ந்து விட்டது போல நீங்கள் கலங்கி விடக்கூடாது. கன்னத்தில் கை வைத்து கொண்டு என்ன செய்வேன் என்று திகைக்கக்கூடாது. தோல்வி எல்லாருக்கும் வரும். எனக்கு கூட படித்த நாட்களில் தோல்வி வந்தது. அப்பொழுதெல்லாம் துக்கத்திலும் துன்பத்திலும் தான் இருந்தேன். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வளர வளர வாழ்க்கையில் தாழ்ச்சியான சூழ்நிலைகள் வரும் பொழுது எல்லாவற்றையும் சவாலாய் எடுத்து ஆண்டவரோடு கூட அவைகளை சந்திக்க ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார். தாழ்வு காலத்தில் என்ன செய்ய வேண்டும்? சிந்திக்க வேண்டும். ஏன் இந்த தாழ்ச்சி? ஏன் இந்த வீழ்ச்சி? ஏன் தொழிலிலே இந்த நஷ்டம்? ஏன் குடும்பத்தில் இந்த பிரச்சனை வந்தது? இதற்கு காரணம் என்ன? இந்த உறவு ஏன் முறிந்தது? ரெண்டு பேருக்கும் இடையில ஏன் மனஸ்தாபம் வந்தது? உட்கார்ந்து சிந்திக்க வேண்டும். பல சிந்தனைக்கு இடம் கொடுப்பதே இல்லை. அந்த நேரத்தில் என்ன தோன்றுகிறதோ அதை பேசிவிடுகிறீர்கள். அந்த நேரத்தில் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்து விடுகிறீர்கள், முடிவெடுத்து விடுகிறீர்கள். இல்லை, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய் மகனே, சிந்தனை செய். கர்த்தரோடு இணைந்து யோசி. ஆண்டவரே, இது ஏன் நடந்தது? இது ஏன் வந்தது? நான் என்ன செய்ய வேண்டும்? இதில் உம்முடைய சித்தம் என்ன? இதில் உம்முடைய நோக்கம் என்ன? நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு சொல்லித்தாரும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் பேசுவார். குடும்ப உறவுகளிலே பிரச்சனைகள் வரும் பொழுது தேவனோடு தனித்திருந்து கேட்க வேண்டும். அழகாய் சொல்லுவார், நீ இந்த இடத்தில் இதை செய்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது, நீ இந்த இடத்தில் இதை தவிர்த்திருந்தால் இந்த காரியம் நடந்திருக்காது என்று அழகாய் ஆண்டவர் பேசுவார். கர்த்தர் பேசியவுடன் உங்களை மாற்றிக்கொண்டால் எல்லாமே ஆசீர்வாதமாயிருக்கும். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவிக்க பழகிக் கொள்ளுங்கள். தாழ்வு காலத்தில் சிந்திக்க பழகிக் கொள்ளுங்கள். சீர்திருத்த பழகிக் கொள்ளுங்கள். மாற பழகிக் கொள்ளுங்கள். கர்த்தரோடு ஒப்புரவாக பழகிக் கொள்ளுங்கள். ஆண்டவரை தேடி, ஆண்டவரை நாடி அடுத்து முயற்சிக்க பழகுங்கள். வாழ்க்கை வெற்றியாய் மாறும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த மனமகிழ்ச்சியின் நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரை, கற்றுக்கொள்கிற வாழ்க்கை பாடங்களுக்காக ஸ்தோத்திரம். இவ்வளோ பாடங்களை ஞானி எழுதி வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் எங்களுக்கென்று எழுதப்பட்டவைகள். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நன்மைகள் வரும்பொழுது அதை அனுபவிக்க உதவி செய்யுங்க. தாழ்ச்சி வரும்பொழுது சிந்தித்து செயல்பட உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்து இந்த நாளை வெற்றியின் நாளாய் மாற்றுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவியுங்கள், தாழ்வு காலத்தில் சிந்தனை செய்யுங்கள். திரும்பவும் எழும்புவீர்கள், வெற்றி கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.